திருக்குவளை கிராமத்தில் ஜூன் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏழை இசை வேளாளர் குடும்பத்தில் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர்தான் தட்சிணாமூர்த்தி. கலைஞரின் இயற்பெயர். இவரது பெற்றோர் எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவரின் குழந்தை பருவமும் ஆரம்ப கல்வியும் திருப்தியாக இல்லாத போதும் இவர் தமிழ் இலக்கியத்தின் மீது மிகுந்த பற்றுடனும் வாழ்ந்தும் வளர்ந்தும் வந்தார். பள்ளி பருவத்தில் இலக்கியம், கவிதை, நாடகம் என்ற அளவில்லாத ஆர்வத்தோடும் நீதி கட்சியின் பேச்சாளர் அழகிரி சாமியின் பேச்சால் கவரப்பட்டு தன் பதிமூணாவது வயதில் சமூக இயக்கங்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். தனது பதினாலாவது வயதில் அரசியலில் தன் தீவிரத்தை காட்டி மாணவ நேசன் என்கிற துண்டு கையெழுத்து பதிப்புகள் நடத்தினார். அதன் மூலமாகவே தமிழ்நாட்டில் உருவான முதல் திராவிட இயக்க மாணவர் அணி குழுவாக ஒன்று சேர்ந்து பல்வேறு விதமான குடிசைவாழ் மக்களுக்காக பற்பல சமூக மற்றும் விழிப்புணர்வு பணிகளிலும் ஈடுபட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதி கொண்டிருந்த காலம். பெரியார் நடத்தி கொண்டிருந்த விடுதலை பத்திரிகையில் பணிபுரிந்து கொண்டிருந்த கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அவர்களிடம் தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலம் திரைத்துறைக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக அறிமுகமான படம் பராசக்தி. பழமைகளை உடைத்து புரட்சிகரமான புதிய சிந்தனைகளோடு கலைஞரால் எழுதப்பட்ட வசனம் படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாய் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் எல் வி பிரசாத் இயக்கத்தில் சிவாஜி, டி ஆர் ராஜகுமாரி மற்றும் பலரும் நடித்துள்ள மனோகரா படத்தில் பொறுத்தது போதும் பொங்கியலு மனோகரா என்ற வீர வசனத்தை பேசவும் கேட்கவும் வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தை மூலமாக கொண்டு பா நீலகண்டன் இயக்கத்தில் பூம்புகார், இதில் Vijayakumari, S S Rajendran, Rajashree, K P Sundarambal நடித்து இவரின் கதை வசனங்களால் பேசப்பட்ட மாபெரும் கலை படைப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் ஜெய்சங்கர், சங்கீதா மற்றும் பலரும் நடித்து கலைஞரின் வசனங்களால் புகழ்பெற்ற படங்களில் நெஞ்சுக்கு நீதியும் ஒன்று. தமிழகத்தில் அதிக முறை சொல்லப்பட்ட வசனங்கள் தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கிறேன். கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, அது கொடியவரின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது. வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இவையே முக்காலத்திலும் நாம் முணுமுணுக்கும் வசனங்கள். அறுபதுக்கும் மேலான திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதியதில் இவருக்கே அதிகம் பிடித்த வசனம் மனசாட்சி உறங்கும் சமயத்தில்தான் மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்புகிறது. பொன்னும் மணியும் மின்னும் வைரமும் பூட்டி மகிழ்ந்து கண்ணே முத்தே தமிழ் பெண்ணே என்றெல்லாம் கொஞ்சி குழாவி தங்கத்தினால் ஆன கட்டிலிலே சந்தன தொட்டிலிலே என்ற மனோகராவின் கூர்மையான காதல் வசனங்களும் வசந்த சேனை வட்டமிடும் கழுகு வாய் பிளந்து நிற்கும் ஓனாய் நம்மை வளைத்து விட்டது பொறுத்தது போதும் பொங்கியலு என்ற வீரவசனங்களால் தேட்டர்களை அதை திருவிழாவாகவே கொண்டாடி மகிழ்ந்தனர். சிலப்பதிகாரம், மணிமகுடம், ஒரே ரத்தம், பழனியப்பன், தூக்குமேடை, காகிதப்பூ, நானே அறிவாளி, வெள்ளிக்கிழமை, உதயசூரியன் போன்ற புகழ்பெற்ற நாடகங்களை எழுதியவர். தூக்குமேடை நாடகத்தை பார்த்து ரசித்த பிறகு கலைஞர் என்கிற பெயரை எம் ஆர் ராதா இவருக்கு வைத்து கௌரவப்படுத்தினார். அன்று முதல் இவர் நம் அனைவருக்கும் கலைஞரானார். காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் என மறக்க முடியுமா திரைப்படத்திற்கு ராமமூர்த்தி இசையில் மறக்க முடியாத பாடலை எழுதி சுசிலாவின் குரலால் நம் நெஞ்சங்களை நிறைந்தவர். இலக்கியம், சினிமா, அரசியல், சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள், திரைக்கதைகள், வசனங்கள், பாடல்கள், கார்ட்டூன்கள் என அரங்கேற்றி இருக்கிறார். ஆளும் திறமை இடது மூளை, கற்பனை திறமை வலது மூளை. மனிதனுக்கு இரண்டில் ஒன்றுதான் அதிகமாக செயல்படும். அந்த இரண்டுமே அதிகமாக செயல்படுவது கலைஞருக்கு மட்டும்தான் என நரம்பியல் நிபுணர் ராமமூர்த்தி வியந்து கூறியிருக்கிறார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவரை கௌரவித்து டாக்டர் பட்டம் வழங்கியது. தமிழ் பல்கலைக்கழகம் இவரது படைப்பான தென்பாண்டி சிங்கம் என்ற புத்தகத்திற்கு ராஜராஜன் விருதை வழங்கியது. இரண்டாயிரத்து பத்துக்கான உலக செம்மொழி மாநாட்டின் அதிகாரப்பூர்வமான கருப்பொருள் பாடலையும் எழுதி உலக இசையமைப்பாளரான ஏ ஆர் ரஹ்மானை அதில் இசையமைக்க வைத்தார். கலை உலகில் இருந்து பதிமூன்று முறை எம்எல்ஏ, ஐந்து முறை முதலமைச்சர் என்ற சாதனையை ஏற்படுத்தியவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடிகர் சங்க தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் மெரினா கடற்கரையில் கலைஞரின் கலையுலக பொன்விழாவை பாராட்டி திரையுலகம் சார்பில் கலைஞருக்கு தங்கப்பேனா பரிசாக அளித்தார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதில் பெப்சி தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு உலக கலை படைப்பாளி என்ற பட்டத்தை வழங்கி கலைஞரை கௌரவித்தது. தற்போது தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சம்மேளனம் கலைஞர் நூறு என்று கலைஞரின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிறது.